A ஆனவர் B காட்டிலும் 3 மடங்கு வேகமாக வேலை செய்து முடிப்பார். அவரால் அந்த பணியை B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்க. ஓகே, அப்ப விகிதம் கண்டுபிடிக்கணும், A is to B. ஓகேங்களா? இங்க யாரு திறமையானவங்க? ஏ ஆனவர் B காட்டிலும் 3 மடங்கு வேகமாக வேலை செய்து முடிப்பார். அப்ப திறமையானவர் யாரு? ஏ. அப்ப ஏவோட மதிப்பு 1. அப்ப அந்த 3 மடங்கு பிக்கு போடணும், அவ்வளவுதான். அப்ப ஏ வந்து 1, B வந்து எவ்வளோ? 3. அடுத்து என்ன சொல்றாங்க? B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. அப்ப என்ன அர்த்தம்னா ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப 1 3 டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வரும்? 2. அதோட நாட்கள் எவ்வளோ? 24. அப்ப 2 பங்கு 24னா ஒரு பங்கு எனக்கு எவ்வளோ வரும்? 12. ஓகேங்களா? ஏன் அப்ளை பண்ணு. ஒரு பங்கு 12, அப்ப ஏ வந்து எவ்வளோ? 12 நாள். அப்ப 3 பங்கு எவ்வளோ வரும்? 36 நாள். ஓகே, அப்ப ஏ வந்து ஒரு வேலையை 12 நாள் முடிச்சுவாரு, B வந்து அந்த வேலையை 36 நாள் முடிப்பாரு. நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டாங்க? இருவரும் சேர்ந்து செய்யணும். அப்ப ஏ பிளஸ் பி. அப்ப ஏ பிளஸ் எப்படி கண்டுபிடிப்போம்? ரெண்டு நம்பரையும் பெருக்கும். அப்ப ஏ 12, B எவ்வளோ? 36. அடுத்து ரெண்டையும் கூட்டினா 48. ஓகே, இப்போ அடிங்க. ஒரு 12 12, 4 12 48, ஒரு நாங்க நாங்க 9 நாங்க 36. பான்ஸ் எவ்வளோ? 9. Option last.